வணக்கம் சார், நான் அஜித் குமார்.
பேசுங்க அஜித் குமார்.
தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாலக்கோடு தொகுதி. இப்போ ஒர்க்கு ஃப்ரம் பெங்களூர், சிவில் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சிவில் சைட்ல இருக்கீங்களோ?
ஆமா சார், சைட்ல இன்னைக்கு ஒர்க் போயிட்டு இருக்குது.
சரி சரி, அதான் தெரியுது. சொல்லுங்க.
ஆமா ஆமா சார், இன்னைக்கு நிலைமையில வந்துட்டு நாங்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் சார், சிவில் இன்ஜினியரா போன 5 வருஷம் வரைக்கும். இன்னைக்கு எங்களோட நிலைமையெல்லாம் கேள்விக்குறியா இருக்கு. தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஒரு கம்பெனில வேலை கிடையாது. இந்த கம்பெனில ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப புதுசா ப்ராஜெக்ட் எடுக்கிற கம்பெனி எல்லாமே டிஎம்கேக்கு ஆதரவா கொடுத்துடுறாங்க. அவங்களுக்கு இது பாலிடிக்ஸ் நான் ரியலா அனுபவிச்சது. சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எங்களுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. நீ என்ன இது ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் என்னன்னா, நான் வந்து நம்ம இளைஞரணி இதுல வந்து மேலவை பிரதிநிதியா இருக்கேன். எங்களுக்கு வந்து எவனும் மதிக்கிறதே இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்தீங்கல்ல, அப்ப வேலை உங்களுக்கு வேலை கிடையாது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டு, அது இல்லாம எந்த ஒரு எங்க தொகுதியிலன்னு பாத்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல
இல்ல தம்பி, ஒரு ஒரு விஷயமா வருவோம். இப்ப வந்து தனியார் கம்பெனியில வேலை செய்யற பொழுதும் கூட தனியார் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பெரும்பாலும் திமுக காரங்க கையில தான் இன்னைக்கு இருக்கு. அப்ப அதிமுக காலத்துல நீங்க எல்லாம் வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி தனியார் நிறுவனத்துல கூட உங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு நீங்க இன்னைக்கு பெங்களூர்ல போய் வேலை செய்யறீங்க.
ஆமா சார், அதான் உண்மை.
கரெக்டா நான் புரிஞ்சுக்கிட்டது இதான் நீங்க சொல்றீங்களா?
ஆமா சார், ஆமா அதான் உண்மை. இது சரியில்லை சார். இது நான் நம்ம அதாவது கான்ட்ராக்ட் அப்படின் போது நீங்க டெண்டர் முறையில தானே கொடுக்கீங்க.
ம்.
போன தடவை டெண்டர் முறையில நம்ம கொடுக்கும்போது எல்லாத்துக்குமே கான்ட்ராக்ட் எல்லா கட்சிக்காரனும் வேலை செஞ்சான். அப்ப இந்த தடவை மட்டும் ஏன் அது நடக்கல?
இல்ல, அது வந்து எடப்பாடி பழனிசாமி காசு வந்தா போதும், கலெக்ஷன் வந்தா போதும், கட்சியெல்லாம் கிடையாது. யாரு கொண்டாந்து காசை கொடுப்பா? ஈவா வேலுன்னு இப்ப ஒரு அமைச்சர் இருக்காரு தெரியுமா? ஈவா வேலுன்னு சொல்லிட்டு இப்ப அவர் தான் ஹைவேஸ் பிடபிள்யூடி மினிஸ்டர். அவருக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்திருப்பாரு. ஆனா நம்ம கட்சிக்காரனுக்கு சத்துணவுல ஒரு ஆயா வேலை கேட்டா 5 லட்சம் ரூபாய் கொடுன்னு கேட்டிருப்பாங்க. ஆனா அவருக்கு காசை வாங்கிட்டு மெடிக்கல் காலேஜ் கொடுத்திருப்பாங்க. அப்ப கலெக்ஷன் வர்றது தான் பார்த்தாங்களே ஒழிய, இவன் கட்சிக்காரனா, இவனுக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுத்தோம்னா ஏதோ நாளைக்கு வந்து இந்த கட்சிக்காக அந்த ஒன்றியத்திலேயோ தொகுதியிலேயோ மாவட்டத்திலேயோ இவங்க எல்லாம் வேலை செய்வாங்க, கட்சிக்காக இறங்கி செலவு பண்ணுவாங்கன்னு பார்க்கலையே. கலெக்ஷன் மட்டுமே இல்ல குறியா இருந்தாங்க. ஆனா திமுக காரன் என்ன செய்யறான், அவன் கட்சிக்காரனை அங்கங்க வளர்த்து விட்டு கட்சிக்காரங்களா தேடி தேடி கான்ட்ராக்ட் கொடுக்குறான். எதுக்கு? களத்துல இப்ப 10 வருஷம் திமுக எதிர்கட்சியா இருந்தது, ஸ்டாலின் குடும்பமா செலவு பண்ணுச்சு, கட்சிக்காரன் தான் அங்கங்க அவன் அவன் செலவு பண்ணிக்கிட்டான். ஆனா அதிமுக என்ன, கட்சிக்காரனுக்கு 10 பைசா விட்டுறக்கூடாது, எல்லாம் இவங்களே வாங்கிக்கணும். கட்சிக்காரனை கொடி கட்டுறதுக்கு வந்ததுன்னா கூலிக்காரன் மாதிரி, இந்த உனக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் தர்றேன், 1000 ரூபாய் தர்றேன், கோழி பிரியாணி கோட்டர் தர்றேன் அப்படின்னு வேலைக்கார மாதிரி ஆக்கிடுறாங்க.
சார், இந்த DMK ஆட்சியில வந்து எனக்கு நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் சார். தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆ
பிஇ படிச்சுட்டு இருக்கேன் சார். நான் இப்போ திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த DMK ஆட்சியில வந்து ஃபர்ஸ்ட் கையெழுத்துன்னு சொல்லி நீட்டுக்கு போடுறேன்னாங்க, நீட் எக்ஸாமுக்கு.
ஆ
நீட் எக்ஸாமில் நான் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல 119 மார்க் எடுத்தேன் சார்.
ஆ
அவங்க கையெழுத்து போட்டு நான் மாற்றி தரேன், உடனே மாத்துறேன் அப்படின்னாங்க. அது நடக்கவே இல்லை.
ம்
அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த DMK ஆட்சியில வந்து திரைப்படத்துறை அது வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு.
ம்
திரைப்படத்துறைன்னு வந்து நிறைய பேர் இருக்காங்க, ப்ரொடியூசர் எல்லாமே நிறையா இருக்காங்க. இப்போ ஒரு படம் கூட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அந்த நம்ம திரு உதயநிதி ஸ்டாலின் அவரோட இது இல்லாம வரமாட்டேங்குது வேற எந்த இதுவுமே.
ம் எல்லா படம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலமா தான் டிஸ்ட்ரிபியூஷன்.
ஆ ஆமா சார். அண்ணாத்த படம் வந்துச்சு. அண்ணாத்தைய விட மாநாடு படம் அவ்வளோ அருமையா இருந்துச்சு. அந்த மாநாடு படத்தை வர விடுறதுக்கு அவங்க அவ்வளோ பாடுபடுத்துனாங்க. அதுவும் இல்லாம அந்த அண்ணாத்த ரிலீஸ் டேட்டுக்கு 10 நாள் முன்னாடி 10 நாள் பின்னாடி அப்படிதான் வச்சுக்கணுன்ற மாதிரி பேசினாங்க.
ம்
அது மாதிரி DMK ஆட்சியில வந்து ரொம்ப மோசமா இருக்கு சார். அந்த நீட்ல மார்க் எடுத்து நிறைய பேர் போக முடியல.
ம் ஆ
7.5% நம்ம கொண்டு வந்துட்டு அவங்க கொண்டு வந்தோன்றாங்க.
ஆ
அது மாதிரி இருக்கு சார். இப்ப நம்ம கட்சியில என்னன்னா நம்ம இதுல பேசவே மாட்டாங்களே.
<laughs> அவங்க பேசலன்னா என்ன, நம்ம பேசலாம் தம்பி.
சரி.
இப்ப அன்பில் பொய்யா மகேஷ் பொய்யா மொழிக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா என்ன?
ஆ
அதெல்லாம் நம்ம அருமையா பேசலாம், நம்மளுக்கு தெரியும். நம்ம அதை இப்ப இவங்க பேசலன்னு நம்ம இருக்க வேண்டியது இல்லை, நம்ம செய்வோம் அதையா.
ஆமா சார். ஆ நம்ம செய்வோம் சார், செய்யணும் சார் அவங்கள.
ஆமா.
ஆலந்தூர் தொகுதியில சுத்தமா ADMK ஆக்டிவேஷனே இல்லைண்ணா.
ஆ
அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுல வேற ஒரு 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 அக்கா வேற நிக்க வச்சான் வளர்மதி.
ஆ
அந்த ஓட்டு கேட்க போன வாட்டி வேற ஆளை புரிந்தா கூட ஜெயிச்சிருப்பாங்க போல இருக்கு எங்க பகுதியில.
ஆ
இவங்க நித்தனை இப்ப பார்த்தா நடக்கிறத பார்த்தா கட்சி இருக்குமானே தெரியல.
ம் ம்
ஒரு எப்படி சொல்றது, ஒரு எந்த இப்ப பாத்தீங்கன்னா ஐடி விங்ஸ்ல கூட சரி, ஐடி விங்ஸ்ல ஆக்டிவேஷன் கிடையாது.
ஆ
நான் நார்மல் இதுலயும் ஆக்டிவேஷன், நம்ம அபிஷியல் பேஜ் இருக்கு பாத்தீங்களா, அபிஷியல் பேஜ்ல ஆக்டிவேஷன் கிடையாது, ஃபேஸ்புக்ல ஆக்டிவேஷன் கிடையாது.
ஆ ஆ
இவங்க DMKல என்ன பண்றாங்க என்ன தப்பு பண்றாங்க சொல்றது கூட இங்க.
இல்ல, இப்ப இவங்க செயல்படலைன்னா நம்ம செயல்படலாம் தம்பி. நம்ம இறங்கி நல்லா செயல்படலாம். இப்ப நம்ம எல்லா தளத்திலையும் பேசிட்டு தானே வர்றோம். இப்ப நம்ம யூடியூப்ல பாத்தீங்கன்னாலும் MGR டிவில ஆக்டிவா இருக்கிறோம், ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல, அதாவது சோசியல் மீடியால எல்லா இதுலயும், அதே மாதிரி டிவிகள்ல, யூடியூப்ல எல்லா இடத்துலயும் இவங்களுக்கு திமுகவுக்கு கவுண்டர் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே.
அதாவது எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் செயல்படுறது இல்லை, ஆனா அதுக்காக ஒட்டுமொத்த அதிமுகவும் செயலிழந்தரல, அதிமுக தொண்டர்கள் செயலிழந்தரல. அதை நம்ம ஒருங்கிணைச்சு திமுக செய்யற தப்பு, பிஜேபி செய்யற தப்பு, இது எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம வந்து அதை கடுமையா பேசலாம் தம்பி.
ஆ ஓகேண்ணா.
சரி, அடிக்கடி தொடர்புல இருங்க.
ஆ சரிண்ணா, சரிண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
சரி.
சார் இப்ப இந்த கொரோனால பத்தி போயிட்டு இருக்கே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே அதை சம்மந்தப்பட்டிருப்பாரா, இல்ல சும்மாதான் ஒரு காழ்ப்புணர்ச்சியில போறாங்களா?
இல்ல, அதாவது கொடநாடு பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருந்த போது இன்னைக்கு விசாரிச்ச போலீஸ் சரியா விசாரிக்கல.
ஆ. ம்.
ஏன்னா ஒரு ஆதாரம் பாருங்க, நீங்க ஒருத்தர் வீட்டுல திருட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க, முதல்ல திருட்டு போனவங்க கிட்ட வந்து என்ன பொருள் வச்சிருந்தீங்க, என்ன பொருள் காணாம போச்சுன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
விசாரிக்கல. ஆ. ஆ. ம்.
அது கேட்கணும்ல. அப்ப அது மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி காலத்துல சரியா அது விசாரிக்கப்படல. அதனால உச்ச நீதிமன்றம் வரைக்கும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இப்ப மேல் விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. அது விசாரிச்சு வரட்டும். அது வர்ற பொழுதுதானே நமக்கு வந்து அதுல இருக்கிற உண்மைத்தன்மை வெளியில வரும்.
இவங்க ஏன் இந்த பிஜேபியோட இவ்வளவு டீப்பா இருக்காங்க? அதை விட்டு கொஞ்சம் வெளியில வந்துட்டாங்கன்னா நம்ம கட்சி நல்லா வளர்க்கலாம். அந்த மாதிரி என்னுடைய அபிப்பிராயம்.
அதிமுக கட்சி பிஜேபியை விட்டு விலகி வந்தா கட்சி நல்லா இருக்கும்.
அதை விட்டு
ஆனா பிஜேபி விட்டு விலகுனா இபிஎஸ், ஓபிஎஸ், இந்த மணி அந்த மணி எல்லாரும் உள்ள போயிடுவாங்க.
ஆமா ஆமா. அவங்க போடு சார், கட்சி தொண்டர் நடத்துவாங்களா சார்?
அதுதான்
அதுக்காக கட்சி அடமானம் வைக்கலாமா?
இதுதான். அதாவது கட்சி நலனை விட இவங்க நலன் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க.
ஆ. ம்.
கட்சி இப்ப ஸ்டாலினை எதிர்த்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் இப்ப சட்டமன்றத்துல நீங்க நேத்து சாயந்தரம் நான் சொல்றேன், ஸ்டாலின் வந்து பேசுனதுல 31வது நிமிஷம் பேசுறீங்க அசம்பிளில, இந்த பாயிண்ட்ல நீங்க தப்பா சொல்றீங்க.
ம். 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 ம்.
இலவச சைக்கிள் 4 லட்சம் சைக்கிள், அது அம்மா கொண்டாந்த திட்டம், 7.5% அதிமுக கொண்டாந்த திட்டம்.
ம். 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 ம்.
நீங்க பெண் கல்விக்கு நீங்க 1000 ரூபாய் இன்னும் கொடுக்கவே இல்லை, ஆனா கொடுத்துட்டேன்னு அடிச்சு விடுறீங்க.
ம்.
அதாவது நான் தான் ஒரு இதுல சொன்னேன், மோடி பொறுத்த வரைக்கும் சொல்லையில மோடி வாயில வடை சொல்றாருன்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
இவர் ஸ்டாலின் வந்து பொங்கல் பூரி எல்லாம் சொல்றாரு.
ம்.
அதாவது இது செஞ்சதை செய்வதை சொல்வோம், சொன்னதை செய்வோம் அப்படிங்கறதெல்லாம் இல்லாம செய்யாததை பூரா சொல்லிட்டே இருக்காரு இவர் செஞ்சதாக.
ம். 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 ஆ. ஆனா அவங்க அதை எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்களே.
ஆமா.
ஆமா, இவங்க அதுக்கு பேசணும். என்ன சார், இவங்க அதை விட்டு வெளியே வந்துட்டு, இவங்க வெளியே வந்தாலே மற்ற கட்சியெல்லாம் அவங்க கூட கூட்டணி வருவாங்க, நல்லா கட்சியை வளர்க்கலாம், ஒரு ஒரு திராவிட கட்சியா கொண்டு போகலாம். இவங்க அப்படியே வேற மாதிரி போய் திசை போய்க்கிருக்காங்க. அதனால அது தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தியா இருக்கும். இவங்க சுயநலமா பார்த்து போனாங்கன்னா காலப்போக்கில் அது தேய்பிறையாத்தே இருக்கும், வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க கட்சியில இவங்க மாதிரி இருந்தாங்கன்னா வளர்வதற்கு வாய்ப்பு கம்மி தான்.
அதாவது பிஜேபி கூட்டணி இல்லாத அதிமுக வேணும், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமையா இருக்கணும், திமுகவையும் எதிர்க்கணும், பிஜேபியையும் எதிர்க்கணும்.
என்னுடைய கட்டாயம் கட்டாயம் இருக்கணும் இருக்கணும். ஆமா சார், எதிர்கட்சியா இருந்தா அவங்களை எதிர்த்தா சார் அரசியல் பண்ணணும். அதான இது.
லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட தலைமையா இருக்கணும், கட்சியா இருக்கணும்.
இருக்கணும். அதுதான் அதுதான்
இப்படித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல, அம்மா காலத்துல இந்த கட்சி இருந்தது.
இருந்தது இருந்தது. அதே நிலை போற.
என்னன்னா இவங்க அந்த முக்கியஸ்தர்கள் ஒரு 7-8 பேரு இவங்களை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக பிஜேபி கிட்டே அடிமையாயிக்கிறாங்க, ஸ்டாலின் கிட்டயும் அடக்கி வாசிக்கிறாங்க. அப்ப கட்சி களத்துல வந்து நிக்கல.
நிக்க மாட்டாங்களா? அப்ப அந்த பிஜேபி மாதிரி கட்சி நான் தான் பெரிய ஆளு, நான் தான் எதிர்கட்சி சொல்லிக்கிருக்காங்க. அதற்கு கூட பதில் பேச மாட்டேன்றாங்களே.
ஆமா ஆமா, நம்மளுடைய ஆமா
இவங்களை வச்சு 4 சீட்டு ஜெயிச்சுக்கிட்டு நான் எதிர்கட்சின்றாங்க, அதுக்கு கூட ஒரு பதில் பேச மாட்டேன்றாங்க. இப்படியே வாய்மொழியா இருந்தாங்கன்னா அப்புறம் அவர் நான் பெரிய ஆளுன்னு பேசிட்டு தானே போவாரு.
அதான். உங்களது எந்த தொகுதி?
எங்களது திருமங்கலம்.
திருமங்கலம்.
நான் சொல்ல வர்றது என்னங்கன்னா, இந்த திமுக ஆட்சின்றது ஒரு குடும்ப அரசியல் அப்படின்றது உண்மைதான், ஒத்துக்கிறேன். திரு ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறது என்னடானாக்கா, இன்னும் இந்த 10 வருஷம் வந்துட்டு அவரு உயிரோட இருக்க போறது வாழ்நாள் கம்மி தான். அவரோட வாழ்நாள் கம்மியா இருந்தாலும் அவரு சாகும் வரை அந்த நாற்காலியில முதலமைச்சர்ன்ற பதவியில இருந்துட்டு சாகணும் அப்படின்றது அவரோட எண்ணம்.
ம் ம் ம்
இந்த 10 வருஷமா அவங்களால எதையும் செய்ய முடியல. இப்போ இந்த முறை ஆட்சியை பிடிச்சிருக்கிறதுனால ஏதோ ஒண்ணு கட்டுக்கதையோ ஏதோ பேசி ஏதோ கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க மக்களை.
ம் ம் ம்
இருக்கிற வரையும் நம்ம இந்த பதவியை தக்க வச்சுட்டு இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு மக்கள் எம்ஜிஆரை போலவோ, இரும்பு பெண்மணி நமது அம்மா திருமதி ஜெயலலிதா அவர்களை போலவோ இனி ஒருவர் பிறப்பதில்லை, பிறக்க போவதும் இல்லை.
ம் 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 ம்
இது உண்மை. ஆனா நமது கட்சியில இந்த ஏடிஎம்கே கட்சியில இப்ப ஒரு எம்ஜிஆரை போலவோ இல்ல புரட்சி தலைவி அம்மா போலவோ யாருமே இல்லை.
ம் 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 ம்
அவ்வளவு தைரியமா இருக்கக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை.
ம்
கட்சி ரெண்டு கட்டா பிளவுபட்டு போயிருக்கு.
ம்
இதுக்கு என்ன காரணம் ஐயா? நமக்குள்ள ஒற்றுமை இல்லை.
ம்
இது எப்படி வழி நடத்த போறாங்க, நமது கட்சியை எப்படி ஏடிஎம்கே வந்து வளரப்போகுதுன்றது தெரியல.
ம்.
இதுதான் என்னோட கருத்து.
அதாவது ஒரு எடப்பாடி பழனிசாமியை பார்த்தோ, ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்தோ, சசிகலாவை பார்த்தோ எம்ஜிஆரும் அம்மாவும் இந்த கட்சியை வளத்துல உருவாக்கல. அதிமுகவினுடைய அடிப்படை தொண்டர்களாலதான் இந்த கட்சியினுடைய தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். இதைத்தான் அம்மா இறந்ததுல இருந்து சசிகலா வந்த போது நான் இதைத்தான் சொன்னேன், எடப்பாடி ஓபிஎஸ் வந்த போது இதைத்தான் நான் சொன்னேன். அந்த தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்பட்டாதான் அவங்க வலிமையான தலைவர்களாக நிக்க முடியும். அதனால
வலிமையான தலைவர்கள் தான் இல்லைங்களே நமது கட்சியில. வலிமையான தலைவர்கள், நல்ல அந்த சிங்கம் போன்ற கர்ஜனை மிக்க ஆட்கள் யாருமே இல்லையே. ஒரு பெண்மணி ஆகட்டும், ஒரு ஆண்மகன் ஆகட்டும், யாருமே இல்லைங்களே.
அதாவது திமுகவையும் நம்ம ஒரு சேர எதிர்க்கணும், பாரதிய ஜனதா கட்சியையும் நம்ம வந்து எதிர்க்கணும். அந்த தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றணும். அதே சமயத்துல இவங்க இன்னைக்கு இருக்கிற இபிஎஸ் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சசிகலாவும் சேர்த்தே சொல்றாங்க, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க மேல இருக்கிற கேஸு அவங்க சம்பாரிச்சதை காப்பாத்திக்கிறதுக்கு பிஜேபிக்கு ஒரு பக்கம் அடிமையா நின்னுக்கிறாங்க, திமுக கூடவும் அனுசரிச்சு போறாங்க.
கண்டிப்பா.
இத தொண்டர்கள் விரும்பல. அப்ப பிஜேபியும் திமுகவையும் ஒன்னா எதிர்த்து களத்துல நின்று அரசியல் பண்ற விருப்பத்துலதான் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அந்த தொண்டர்களை ஒருங்கிணைக்கிற முயற்சிகளை தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.
ஆமா. சரிங்க ஐயா.
சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.